எல்லா வேலையும் நான் முடிச்சிட்டேன். நீ வா, நீ வா, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
விடுடி.
நம்ம டான்ஸ் ஆடுவோம், ஜாலியா இருப்போம்.
எங்கடி டான்ஸ் ஆடணும் ஆடணும், நீ தாண்டி பாட்டு போட்டு ஆடிட்டு இருக்கிற. என்ன ஒரு டைம் ஆட விட்டியா? நீ வந்தாவே வேலை தாண்டி வைப்ப.
ஏ அதெல்லாம் ஒரு வேலை எல்லாம் இல்லடி.
நம்பிதான் நான் வாழ வைக்கிறேன், மறுபடியும் ஏதாவது வேலை கீழ வைக்காத சொல்லிட்டேன்.
ராதிகா,
என்னடி
ராதிகா,
ஐயோ சினுங்கிறானே.
ஏ ராதிகா எங்க போற? ஏய் உன்னதாடி. ஏ ராதிகா,
பயலுக்கு காதே கேட்க மாட்டுக்கு.
நான் உன்னை கூப்பிட்டு தான் இருக்கேன், நான் பேசிட்டே போறேன்.
இப்ப எதுக்குடி கூப்பிடுற? எதுக்கு கூப்பிடுற சொல்லு.
சரி இங்க வாயேன், வா.
இல்ல இல்ல இல்ல, நான் எதுக்கு வரணும் நீ சொல்லு, எதுக்கு வரணும்?
இப்ப ஏன் கத்துற?
என் வீட்டுல துணியெல்லாம் துவைக்கணும், பாத்திரம் வேலை கொடுவேன், இதுக்குதான் கூப்பிடுறியா நீ?
என்னன்னா அதுக்கு தான் கூப்பிடணும் உன்னை. உங்க மேல எனக்கு பாசமே இல்லையா?
பாசத்துல கூப்பிட்டா பரவாயில்லையே, பாசம்னு கூப்பிட்டு எல்லா வேலையும் வாங்கிறேடி.
இந்த வழியில போனேன், சரி பார்த்துட்டு கூப்பிடுறேன்.
முக்கியமான வேலை ஒண்ணு இருக்குடி, அதை முடிச்சுட்டு வரேனே, இன்னொரு நாள் வரேனே.
இங்க நான் ஒரே பிஸி.
ஏய் நான் சொல்லிடுறத கேளு ஃபர்ஸ்ட். இப்ப என்ன, நான் அன்னைக்கு வேலை செஞ்ச முடியல, கையில அடிபட்டுச்சு, அதனால தானே கூப்பிட்டேன். உனக்கு அக்கா மேல பாசமே இல்லையா? நீ வா.
முக்கியமான வேலை இருக்குடி, நான் வரல, நீ விடு.
என்ன அப்படி என்ன அக்காவோட உனக்கு முக்கியமான வேலை?
ஒரு முக்கியமான வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன், அதை முடிச்சுட்டு வேணா வரேனே இன்னொரு நாள்.
சரி அப்படி என்ன முக்கியமான வேலை சொல்லு பாப்போம், சொல்லு.
ஒரு வேலை விஷயமா போயிட்டு இருக்கேன்டி, ஒரு ஜாப் விஷயமா போயிட்டு இருக்கிறேன்.
ஏய் நீ வீட்டுல வெட்டியா தானே இருக்க?
வெட்டியா இருக்கிறதால ஒரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறேன்.
ஏன் என் கூட வந்து ஜாலியா இருக்கணும், என்ஜாய் பண்ண உனக்கு தோணாதா? என்ன
அன்னைக்கு ஒரு நாள் ஜாலியா இருந்ததே நல்லா இருந்ததுடி, இன்னொரு நாள் வரேன்டி.
என்ன அந்த பாத்தியா, அன்னைக்கு என்னமோ எனக்கு கையில அடிபட்டுருச்சு, அதனால உன்னை வேலை வாங்கினேன் நானு. அதுவும் வேலை வாங்கல, நீயா தானே செஞ்ச,
பொய் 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 பொய்.
புடுங்கி புடுங்கி செஞ்ச என்கிட்ட இருந்து. நீ பாசத்துல செஞ்சேன்னு நினைச்சேன்.
நானா உனக்கு முடியலன்னு செஞ்சேன், முடியலன்னு மொத்த வேலையும் வாங்கிட்டியேடி.
சரி விடுடி, சாரிடி. இப்ப என்ன அக்காக்காக இது கூட நீ செய்ய மாட்டியா? சரி வா வா, வந்திருக்கோம்.
எனக்கு வேலை இருக்குடி.
ஏ ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்டி, வீட்டுல நான் ஃப்ரீயா இருக்கேன்.
மறுபடியும் எம்ஜாயா? வேணாம் விட்றி ஆள.
முடியல முடியல.
பாத்தியா, திரும்பவும் நீ அதே மாதிரி பேச ஆரம்பிச்சிட்ட. எதுக்கு கோபமா பேசிட்டு இருக்க என்கிட்ட நீ?
நான் எங்கடி கோவமா பேசுறேன்? முக்கியமான வேலைக்கு போயிட்டு இருக்கேடி, போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் உன்கிட்ட வந்து பேசுறேன்.
எனக்குன்னு இருக்கிறது நீ மட்டும் நாடி. நீ என் மேல பாசம் காட்டினா வேற யாரு காட்டுவா? என்ன பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையா?
இதையே இதையே சொல்லி சொல்லி ஏமாத்திரடி கடைசி வரையும்.
நான் என்ன எங்க பாரு, உனக்கு ஐஸ்கிரீம் நான் அங்க வச்சிருக்கேன் உள்ள. அன்னைக்கு நான் சொன்ன நீ கோவத்துல ஓடியே போயிட்ட நீ. ஆஹ் உனக்காக தானே எல்லாமே நான் வாங்கி வச்சேன்,
என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன்டி, இனிமே வரப்போறதும் இல்லடி, எனக்கு வேலை இருக்கு, அதை முடிக்கணும்டி. நான் நான் கிளம்புறேன்.
அவ்வளவுதானா? ஆஹ் என்ன மறந்துட்டியா? அக்கா வேணாமா உனக்கு?
அப்படி நான் சொல்லடி, எனக்கு வேலை இருக்குல்ல, அந்த வேலையை நான் பார்க்கணும்.
வேணாம் ராதிகா, வேண்டாம்.
வந்தா உன் வீட்டு வேலையை தான் பார்க்க விடுற.
ஏய் எல்லா வேலையும் நான் முடிச்சிட்டேன், நீ வா, நீ வா, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
விடுடி.
நம்ம டான்ஸ் ஆடுவோம், ஜாலியா இருப்போம்.
எங்கடி டான்ஸ் ஆடணும் ஆடணும், நீ தாண்டி பாட்டு போட்டு ஆடிட்டு இருக்கிற. என்ன ஒரு டைம் ஆட விட்டியா?
வீட்டு வேலையை தாண்டி எல்லா வேலையும் வாங்கினேன். யோசிச்சு பாரு கொஞ்சம் பாரு, நீ அன்னைக்கு என்ன நான் பண்ணேன்னு யோசிச்சு பாருடி.
இப்ப என்ன பண்ண சொல்ற நீ? ஆ, அன்னைக்கு எதுவும் நிறைய வேலை இருந்துச்சு, அதெல்லாம் வச்சுட்டேன். இப்ப நான் என்ன டெய்லியும் உனக்கு வேலை வச்சுட்டே வாங்கிட்டு இருக்க போறேனா? சொன்னா கேட்க மாட்டியா? ஆ, இந்த பாரு செயின் எல்லாம் கருப்பா இருக்கு, அக்கா வேணா நான் வாங்கி தரேன்.
செயின் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சைக்கிள் செயின் தாண்டி நீ வாங்கி தருவ. என்னதான் வாங்கி தருவ நீ
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
சொல்லு?
நீ காமெடி பண்ணதுல இருக்காது ராதிகா. இந்த பாரு கம்பல் கூட இல்லாம இருக்க நீ. நான் கம்பல் வாங்கி வச்சிருக்கேன், கம்பல் வாங்கி வச்சிருக்கேன்டி, ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்கேன்டி உனக்காக.
நான் சிம்பிளா இருக்கிறது தாண்டி எனக்கு பிடிக்கும். வேணாண்டி, ட்ரெஸ் ஊற வச்சிருப்படி வாலி வாலி, அதை துவைக்கலாம் தானே கூப்பிடுறேன், எனக்கு தெரியும்டி.
இந்த பாரு, நீ இந்த காமெடி பண்ற வேலையை வச்சுக்காத. நான் நான் எல்லாம் ஏமாத்துறேன்னு நினைச்சேன் நீ. நான் ஏமாத்துறேன் உண்மையாவே உன் மேல நான் பாசமா தான் இருக்கேன்.
மொட்டை வெயில் அடிக்குது.
முன்னாடி செப்பல் போட்டிருக்க நீ. ஆ, இந்த செப்பல்லாம் உன் வயசுல போடுற செப்பலா இது? ஆ, நான் வாங்கி தரேன்டி உனக்கு.
இந்த செப்பலுக்கு என்னடி குறை? இந்த மாதிரி ஆசை வார்த்தை எல்லாம் கேட்டு உள்ள கூட்டு போய் எல்லா வேலையும் வாங்கிடலாம் தானே நீ பிளான் போடுற.
ஏய் சத்தியமா இல்லடி, உன் மேல சத்தியமா இல்லடி.
ஐயோ என் மேல சத்தியம் பண்ணாதடி, இன்னும் வாழ வேண்டிய காலெல்லாம் கொஞ்சம் இருக்குது, போய் சேர்ந்துட போற.
அப்ப என்ன ஏன்னா நீ நம்ப மாட்டியா? ஏன்னா நீ நம்ப மாட்டியா?
உன்னை நம்ப மாட்டேன்டி, ஆள விடு.
உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன் நானு. உள்ள ஐஸ்கிரீம் இருக்குடி,
ஐஸ்கிரீம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்ற ஒரு நாளாவது கண்ணுல காமிச்சிருக்கேடி.
உனக்கு ஃபேஷியல் எல்லாம் பண்ணி விடுறேன். ஆ, செப்பல் இது என்ன, நான் மாடலா செப்பல் வாங்கி தரேன், நீ வா உள்ள வா.
வேணா விடுடி, விடுடி, விடுடி.
ஏ வாடி, ஏ வாடி, ஏய் வாடி உள்ள. இதெல்லாம் வாங்கி தரேன் தானே சொல்றேன், ஓவர பண்ற.
வாங்கி தரேன் வாங்கி தரேன், உள்ள இருந்து ஏதாவது எடுக்காம இருடி, உனக்கு பேசிக்கிறேன்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
இருக்கு இருக்கு எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன் வா.
வேலை கீழே வைக்கிற வேலை வச்சுக்காத சொல்லிட்டேன்.
அதெல்லாம் ஒரு வேலையும் இல்ல. என்ன சொல்லிட்ட மிரட்டுறியா?
ஆமா, நீ வந்தாவே வேலை தாண்டி வைப்ப.
ஏ அதெல்லாம் ஒரு வேலை எல்லாம் இல்லடி.
நம்பிதான் நான் உங்க ஆளை வைக்கிறேன், மறுபடியும் ஏதாவது வேலை கீழே வைக்காத சொல்லிட்டேன்.
ராதிகா
என்னடி
ராதிகா
ஐயோ சினுங்கிறானே.
என்னடி ஒரு மாதிரி நெழியிற, சரியில்லையே.
இல்ல
என்ன இல்ல
கொஞ்சம் மாப் மட்டும் போட்டு விட்டுறியா?
பாத்தியா, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டேன். இந்த வேலை தான் நீ பண்ணுவேன் எனக்கு நல்லாவே தெரியும். மாப்ப தூக்கி.